சர்க்கரை வியாதி, டயபெட்டிஸ் மெலிட்டஸ்னு சொல்லுவாங்க. சர்க்கரை வியாதினா என்ன? நம்ம சாப்பிட்டோன்னே, அதாவது ஒயிட் சுகர், சர்க்கரை சாப்பிட்டோன்னே உடம்புல சர்க்கரை அளவு அதிகமானா அது பேர் சர்க்கரை வியாதியா? அப்படி கிடையாதுங்க. நம்ம என்ன சாப்பிட்டாலுமே கார்போஹைட்ரேட், அதாவது ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, ஜூஸு, சாப்பாடு, தோசை, பிரியாணி என்ன நீங்கள் சாப்பிட்டாலுமே அது உள்ளே போய் எப்படி அப்சார்ப்ஷன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்போஹைட்ரேட் வந்து சின்ன சின்ன மூலக்கூறா உடைக்கப்பட்டு கடைசியில் குளுக்கோஸ் அப்படிங்கிற அளவு தான் உங்களுக்கு வந்து பிளட்ல அதிகமாகுங்க. இந்த குளுக்கோஸ் பிளட்ல ஓரளவுக்கு தான் இருக்கணும். அதிகமாச்சு அப்படின்னா நம்ம டயபெட்டிஸ்னு சொல்லுவோம். அதை சீராக வச்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன ஹார்மோன் ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின். இந்த இன்சுலின் எங்கேருந்து வருது? நம்ம உடம்புல பான்கிரியாஸ், கணையத்துல இருக்க பீட்டா செல் வந்து இன்சுலினை செக்ரேட் பண்ணுதுங்க. இந்த இன்சுலின் தான் நம்ம உடம்புல இருக்க ரத்தத்துல குளுக்கோஸின் அளவு அளவுக்கு அதிகமாக போகாம தடுக்குது. எப்படி மேடம் தடுக்குது? அப்ப குளுக்கோஸ் எங்க தான் போகுது? பிளட்ல இருந்து செல்களுக்கு உள்ள வந்து அந்த குளுக்கோஸை தள்ளிடுங்க. ஸோ இன்சுலின் இருந்தாதான் ரத்தத்துல இருக்க குளுக்கோஸ் ஆனது ஒரு செல்லுக்குள்ள போயிடும். ஸோ செல்லுக்குள்ள போயிடுச்சுன்னா அதோட வேலை அவ்வளவா கிடையாது. ரத்தத்துல இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஹார்மோனுடைய வேலை வந்து நமக்கு தென்படும். ஸோ இந்த குளுக்கோஸை வந்து ரத்தத்துல அதிகரிக்க விடாம செல்லுக்குள்ள அனுப்புறது வேலை தான் இன்சுலின். அதனால ரத்தத்துல குளுக்கோஸ் அளவு சீரா இருக்கும், நமக்கு நார்மல் லைஃப் ஸ்டைல் இருக்க முடியும். ஒருவேளை இன்சுலின் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த குளுக்கோஸ் ஆனது ரத்தத்துல இருந்து செல்லுக்குள்ள போக முடியாது. அப்ப ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு அதிகரிக்குது. இதுக்கு பேர் தான் டயபெட்டிஸ் மெலிட்டஸ். இது வந்து நம்ம டைப் 1 அண்ட் டைப் 2 நிறைய பிரிச்சிருக்காங்க. ஸோ டைப் 1 அண்ட் டைப் 2 இன்சுலினை வச்சு எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலினோட அளவு கம்மி, அதாவது அங்கே இன்சுலினே இல்லைங்கிறனால குளுக்கோஸ் வந்து செல்லுக்குள்ள போக முடியாம ரத்தத்திலேயே அதிகமாகிட்டே இருக்கு. இதுக்கு பேரு டைப் 1 டயபெட்டிஸ். இன்சுலினுடைய வேலை அங்க நடக்கல, இன்சுலின் இல்லாதனால அங்க வேலை நடக்கல. இது டைப் 1 டயபெட்டிஸ்ங்க. இன்சுலின் இருந்தாலுமே அதனால வேலை கரெக்டான வேலை செய்ய முடியாம, அதாவது குளுக்கோஸை வந்து ரத்தத்திலேருந்து செல்லுக்குள்ள அனுப்ப முடியல, இன்சுலின் நிறைய இருக்கு பட் அதான் வேலை செய்ய முடியல, அதனுடைய செயல்திறன் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறத டைப் 2 டயபெட்டிஸ். ஸோ டைப் 1ல இன்சுலினே இல்லை, டைப் 2ல இன்சுலின் இருக்கு ஆனா சரியா வேலை பார்க்க மாட்டேங்குது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள மெயின் டிஃப்ரென்ஸுங்க. ஸோ அப்போ ட்ரீட்மெண்ட்டும் இதே மாதிரி வேறுபடும். ஏன்னா இங்கே இன்சுலின் இல்லை, அப்போ இன்சுலின் கொடுத்தாதான் அவங்களுக்கு வந்து சர்க்கரை அளவு குறையும். அப்போ அவங்க இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடணும் டைப் 1ல. டைப் 2ல நம்ம பார்த்துட்டோம் இன்சுலின் அதிகமாக இருக்கு, அதனால வேலை தான் செய்ய முடியல. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திரைகளை கொடுத்து இன்சுலின் வந்து சரியா வேலை செய்யற மாதிரி தூண்டி விடுறதுக்கான மாத்திரைகள் கொடுத்தாலே டைப் 2 டயபெட்டிஸ்க்கு வந்து சர்க்கரை அளவு தாராளமாக குறைஞ்சிருங்க. வேற சிம்டம்ஸ் என்னென்ன மேடம் இருக்கும்? அறிகுறிகள் என்னென்ன அறிகுறி இருந்தால் சர்க்கரை டெஸ்ட் பண்ணுவீங்க? மோஸ்டா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதிகமாக பசி எடுக்கிறது அண்ட் அதிகமாக யூரின் போகிறது, அதிகமாக தாகம் எடுக்கிறது, பாலிஃபேஜியா, பாலிடிப்சியா அண்ட் பாலியூரியான்னு சொல்லுவாங்க. பட் இந்த அறிகுறிகள் எல்லாம் டைப் 1 டயபெட்டிஸ்ல தான் அதிகமாக இருக்குங்க. டைப் 2ல அந்த அளவுக்கு நமக்கு தெரியாது. அண்ட் டைப் 1 டயபெட்டிஸ்ங்கிறது லெஸ் தென் 40 இயர்ஸ், 40 வயசு கீழே உள்ளவங்களுக்கு தான் வரும். And type 2 diabetes more than 40 years, 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு வரலாம். அண்ட் பரம்பரை பரம்பரையாக வருது அண்ட் ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ்னால வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டைப் 2 தான் ஃபேமிலியில் யாருக்கா இருந்தால் வருது அண்ட் ஜெனட்டிக் ஃபேக்டர்னால வருது. இது எல்லாமே டைப் 2 டயபெட்டிஸ் தாங்க. டைப் 1 வந்து அந்த அளவுக்கு ஃபேமிலியில வர்றது, அதாவது ஃபெமிலியெல்லாம் வருது, அம்மாவுக்கு இருந்து அப்பாவுக்கு இருந்து நமக்கு வருது. அண்ட் சில ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ்னால வருது.
ட்வின்ஸுக்கு, அதாவது இரட்டை குழந்தைகளா இருந்தாங்க அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து இன்னொருத்தருக்கு வருது. இது எல்லாமே டைப் 1ல வந்து கம்மி தான். டைப் 2ல வந்து இதனுடைய சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஸோ டைப் 1ல வந்து என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது டிகேன்னு சொல்லுவாங்க, டயபெட்டிக் கீட்டோ அசிடோசிஸ். அதாவது சுகர் உள்ள பேஷண்ட்டுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருது, இல்லை ஸ்ட்ரெஸ் கண்டிஷன், ஏதாவது ஆக்சிடென்ட்டு, இல்லை பிளட் லாஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் கண்டிஷனாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதிகமாக மூச்சு வாங்க ஆரம்பிச்சிட்டு, அதாவது அசிடோசிஸ் நிலைமைக்கு போயிடுவாங்க அவங்க. இந்த டிகேங்கிற காம்ப்ளிகேஷன் டைப் 1ல தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். டைப் 2ல அந்த அளவுக்கு கிடையாது. பேஷண்ட்ஸ்க்கு எப்படி தெரிய வரும், எனக்கு டைப் 1 டைப் 2 எப்படி மேடம் நான் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லேப் டெஸ்ட் பண்ணும்போது சுகர் லெவல் பார்க்குற மாதிரியே இன்சுலினுக்கான இன்னொரு லெவல் பார்ப்பாங்க, சி பெப்டைட் லெவல்னு. டைப் 1ல வந்து சி பெப்டைட் லெவல் கம்மியாக இருக்கும், டைப் 2ல சி பெப்டைட் லெவல் அதிகமாக இருக்கும். எப்படி அப்படின்னா இன்சுலின் சி பெப்டைட் 1ன்னு வச்சுக்கோங்க. ஸோ இன்சுலின் கம்மியாக இருக்குது டைப் 1ல, அப்போ சி பெப்டைட் கம்மியாக இருக்கும். டைப் 2ல இன்சுலின் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம், வேலை தான் செய்ய முடியல, அப்போ சி பெப்டைட் லெவலும் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் பிளட் சுகர் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் லேப்ல சி பெப்டைட் லெவல் பார்க்குறீங்க, அந்த சி பெப்டைட் லெவல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸுங்க. இனிஷியல் ஸ்டேஜ் ஆஃப் ட்ரீட்மெண்ட் வந்து உங்களுக்கு மெயினாக மாத்திரைகள் தான், இன்சுலின் ஊசி கிடையாது. ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இன்சுலின் போடாமல் வெறும் மாத்திரையே சாப்பிட்டு இருக்காங்க, ஒரு கொஞ்சம் காலங்கள் வந்து மாத்திரையிலேயே உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இன்சுலின் வந்து ஓரளவுக்கு மேலே அதிகமாயிடுச்சு அப்படின்னா அது வந்து செயல்திறன் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால அதனுடைய ப்ரொடக்ஷனே கம்மியாக ஆரம்பிச்சிருங்க. ஸோ டைப் 2 டயபெட்டிஸில் இனிஷியலாக ஆரம்ப கட்டத்தில் மாத்திரைகள் கொடுத்து சரி பண்ணிட்டு இருந்தாலுமே ஃபைனலாக ஒரு கட்டத்துக்கு மேலே இன்சுலின் லெவலும் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ வந்து இன்சுலின் ஊசி தேவைப்படும். ஸோ டைப் 2ல எண்ட் ஸ்டேஜ் போக போக நீங்கள் மாத்திரைகளும் எடுத்துக்கணும், இன்சுலின் ஊசியும் எடுத்துக்கணும். ரிஸ்க் ஃபேக்டர் யாருக்கு சுகர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைப் 2 சுகருங்கிறது ஒபிசிட்டி பேஷண்ட்ஸ், அதாவது உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு டைப் 2 அதிகமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டைப் 1 வந்து அவங்க நார்மலாக இருப்பாங்க, தின் இண்டிவிஜுவலாக, அதாவது ஒல்லியாக கூட இருக்கலாங்க. ஸோ இந்த டைப் 2ங்கிறது வந்து நான் தான் சொல்கிறேன் 40 வயசுக்கு மேலே, அதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் அதிகமாக அதிகமாக நம்ம உடம்புல நம்மளால மாடிஃபைபிள் ரிஸ்க் ஃபேக்டர், அதாவது இதெல்லாம் நம்மளால கட்டுப்படுத்த முடியும், நம்ம கண்ட்ரோல்டாக இல்லை அப்படிங்கிறனால கூட டைப் 2 டயபெட்டிஸ் வரலாம். அது ஒரு 20 இயர்ஸாக வந்து ஸ்டடி பண்ணியிருக்காங்க. 1990லேருந்து 2011 வரைக்கும் ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 20 வருஷத்துக்கு எத்தனை பேருக்கு வந்து சுகர் வந்திருக்கு வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டடிங்க அது. அதில் லாஸ் ஆஃப் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி சரியாக செய்யாமல் எந்த ஒரு வாக்கிங்கு, ஜாகிங்கு, வேலை பார்க்கறது, வீட்டு வேலையாகட்டும், ஏதோ ஒரு வேலை ஃபிசிக்கலாக ஆக்டிவிட்டி எதுவுமே பண்ணாமல் உட்காந்துட்டே இருக்க ரொம்ப செடென்டரி லைஃப் ஸ்டைலாக வாழ்கிறவங்களுக்கு டைப் 1ஓட கம்பேர் பண்ணும்போது டைப் 2 வந்து ரொம்ப அதிகமாக வந்திருக்குன்னு சொல்லி நிறைய ஸ்டடிஸ் சொல்லுது. ஸோ இது எல்லாமே டைப் 2க்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு பார்த்தாச்சு. சுகர் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு, என்ன வேல்யூ இருந்தால் நமக்கு சுகர், அதாவது எந்த நம்பர் அதிகமாக இருக்கும், எந்த நம்பருக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. சாப்பாட்டுக்கு முன்னாடி அண்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் 2 வகையான டெஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ், FBSன்னு சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிறுல, அதாவது தண்ணி நீங்கள் தாராளமாக குடிச்சிக்கலாம். சுகர் உள்ள காஃபி, டீ அந்த மாதிரி உணவுகள் தான் நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஸோ தண்ணி குடிச்சிட்டு ஃபாஸ்டிங் பிளட் குளுக்கோஸ் டெஸ்ட் எடுக்க போறீங்க. அப்போ அந்த வேல்யூ எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100க்கு கீழே, 100 மில்லிகிராம் பர் டெசிலிட்டருக்கு கீழே இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்லி நார்மலுங்க. இதே 126 மில்லிகிராமுக்கு மேலே, 126 மில்லிகிராம் பர் டெசிலிட்டருக்கு மேலே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குன்னு அர்த்தம். ஸோ அடுத்தது சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய டெஸ்ட் PPBSன்னு சொல்லுவாங்க, போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர்.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்க்கறது 200க்கு மேல, 200 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு மேல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குன்னு அர்த்தம். ஓகே மேடம், எனக்கு வந்து ஃபாஸ்டிங் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்துட்டேன், சாப்பிட்டதுக்கு முன்னாடி பார்த்துட்டேன். இது வந்து ஒரு நாள் ஒரு வேளை நீங்க போய் பார்க்குறீங்க. அப்ப கம்மியா இருக்கு. அப்பனா எனக்கு சர்க்கரை வியாதி கிடையாதா? அப்புறம் இதுக்கு முன்னாடி ஒரு நாள் நீங்க வந்து வேல்யூஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குங்கிறனால நீங்க மாத்திரை ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கலாம். பட் நடுவில் நீங்க போய் பார்க்கும்போது இது கம்மியா இருக்கு. ஸோ அப்ப குறைய ஆரம்பிக்குது, நான் மாத்திரையை ஸ்டாப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. இது 2 வேல்யூ வச்சு மட்டும் நம்ம சுகர் வந்து தீர்மானிக்கிறது கிடையாதுங்க. HbA1cன்னு வந்து ஒரு வேல்யூ இருக்கு. அந்த HbA1c தான் முக்கிய பங்கு வகிக்குது. அப்படி என்ன மேடம் HbA1c அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குளுக்கோஸ் எடுத்துட்டு போகக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவுங்க. கிளைகேட்டட் ஹீமோகுளோபின்னு சொல்லுவோம் HbA1c. அந்த வேல்யூ எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்க உடம்புல சுகர் வந்து சீரா, அதாவது ஒரு பீரியட் ஆஃப் டைம் பார்க்கணும். ஏன்னா ஒரு 3 மந்த்ஸ், ஒரு லாஸ்ட் 3 மந்த்ஸுக்கு உங்க உடம்புல சர்க்கரையினுடைய அளவு எந்த விகிதத்துல மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத HbA1c வச்சு பார்த்துடலாம். ஏன்னா சிங்கிள் வேல்யூங்கிறது நீங்க முதல் நாள் சாப்பிடாம இருக்கிறதுனால கூட அடுத்த நாள் கம்மியா இருந்திருக்கலாம். இல்ல முதல் நாள் அதிகமா சாப்பிட்டனால கூட அது அதிகமா இருக்கலாம். பட் HbA1c அப்படி கிடையாது. Over the period of time ஒரு 3 மந்த்ஸுக்கு உங்க பாடியில நீங்க எது என்ன சாப்பிட்டுருப்பீங்க, எவ்வளோ அதிகம் கம்மி எப்படி சாப்பிட்டிருந்தாலும் தொடர்ச்சியா எந்த அளவுல சர்க்கரை மெயின்டைன் ஆயிட்டு இருக்குங்கிறத நம்ம இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இந்த HbA1c level மோர் தேன் 6.5, 6.5க்கு மேல இருக்கு அப்படின்னா உங்களுக்கு சுகர் இருக்குன்னு அர்த்தங்க. 5.7க்கு கீழே இருக்கு அப்படின்னா நீங்க பயப்பட தேவையில்லை. ஸோ இந்த HbA1c level வந்து ஜஸ்ட் சுகர் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் தானே மேடம், இல்லை வேற என்ன இதோட யூசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சுகர் இருக்குன்னு தெரிஞ்சாச்சு, மாத்திரை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இல்லை இன்சுலின் போட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கும் போது நீங்க கொடுக்குற மாத்திரை, அந்த மாத்திரை வந்து கரெக்டாக வேலை செய்யுதா இல்லையா, நான் போடுற இன்சுலின் எனக்கு போதுமா, இப்போ 10 யூனிட் போட்டுட்டு இருக்கேன், நான் 15 ஆக்கணுமா இல்லை குறைக்கணுமா, இது எல்லாத்தையுமே இந்த HbA1cயோட லெவலை வச்சு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்க மாத்திரை ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் Sugar test பண்றீங்க, அப்போ HbA1c பார்க்குறீங்க, அது வந்து கரெக்டான லெவலில் மெயின்டைன் ஆகுதா, லெஸ் தேன் 6.7 இருக்கா, இல்லை 9 10 அந்த அளவுக்கு இருக்கா. ஸோ HbA1c level அதிகமாச்சு அப்படின்னா நம்ம கொடுக்குற மாத்திரை அளவு அதிகப்படுத்தணும். இன்சுலின் 10 போட்டுங்க, நீங்கள் 12 15 இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ HbA1cக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதை வச்சு தான் நம்ம சர்க்கரை இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம். ஒரு 3 மாதம் அளவுக்கு அந்த சர்க்கரை எந்த அளவில் மெயின்டைன் ஆகுதுங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். நம்ம கொடுக்குற ட்ரீட்மெண்ட் சரியா இருக்கா இல்லையா, ட்ரீட்மெண்ட் ஏதாவது மாற்றம் ஏற்படுத்தணுமா அப்படிங்கிறதையும் HbA1c லெவலை வச்சு நம்ம வந்து தீர்மானிச்சுக்கலாம்.